வணக்கம் நண்பர்களே, ஓம் கம் கணபதி நமக. ஜோதிட பலனை வந்துட்டு நாம் எப்படி கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு இப்போ சனி தசை நடக்குது, ஓகே. அந்த சனி தசை நடக்கும்போது கோச்சாரத்தில் ஜென்ம சனி, அஷ்டம சனி, சரிங்களா, இந்த மாதிரி வரும்போது அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமாக இல்லாட்டி வேறு ஏதாவது கொஞ்சம் கீழே சறுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, அவங்கவுங்க ஜாதகத்துல நடக்கிற தசாபுத்தி அமைப்பை பொறுத்து இது எல்லாம் மாறிட்டே வரும். சில பேருக்கு டவுட் இருக்கும். இப்போது வந்து பார்த்தீங்கன்னா, சார் நான் எனக்கு சிம்ம ராசி, லக்னம் வந்து துலா லக்னம், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சனி தசை நடந்துட்டு இருக்குது, அஷ்டம சனி ஓடிட்டு இருக்குது, அதனால எனக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அவ்வளோ பாதிப்பு வராது. ஏன்னா இந்த லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்துட்டு ராஜயோகாதிபதி, ஓகேங்களா. ஈவன் அஷ்டம சனியாகவே இருந்தாலும் அந்த ராசியில் சனிமான் வரும்போது உங்களுக்கு வேலைகளில் நிறைய பொறுப்புகளை கொடுத்து அந்த வேலைகளை செய்ய வச்சு அதன் மூலிமா வந்துட்டு கொஞ்சம் போராட்டமான வாழ்க்கை காலத்தை கொடுத்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பெயர், புகழ், முன்னேற்றம், பதவி, அதன் மூலிமா வந்துட்டு அதிகாரம், இது எல்லாம் கண்டிப்பாக கொடுத்து ஜாதகரை முன்னேற்றி வழி நடத்துவார். ஓகே, ஸோ நம்ம பாசிட்டிவான விஷயங்கள் வந்து ஜாதகத்தில் நிறையா இருக்குது. ஸோ அதை நம்ம எடுத்து பார்க்கலாம். கஷ்டம் எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த கஷ்டத்தை எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிறது சொல்கிறது தான் நம்மளுடைய ஜோதிடம், என்னுடைய ஸ்டைல். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுடைய ஜாதகம் பார்க்கும்போது என்னால் சொல்ல முடியும். ஜாதகம் ஏதாவது பார்க்க விரும்புனா என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.